வணக்கம், உங்கள் மீனவன் சொல்லி நம்ம வீடியோவை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே முதல்ல வந்து இந்த கடல் சிறுத்தையை பற்றி பார்த்துருவோம். என்னடா இவன் கடல் சிறுத்தைன்னு சொல்கிறானே அப்படின்னு நினைக்க வேணாம். அதோடைய தோல் பகுதியை பார்த்தா சிறுத்தை மாதிரி அந்த சிறுத்தைக்கு இருக்கிற மெத்தட்லேயே அதுக்கு உடம்பு டிசைன் இருக்கும். ஆனால் இது வந்து பார்க்க பாம்பு மெத்தடிக்கே இருக்கும். இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் மீனவர்கள் எல்லாருமே இதை வந்து அஞ்சாலை அப்படின்னு சொல்லுவோம். அதிகமான பெரும் பார்களுக்குள்ளேயும் வட்டை அந்த மாறு அதுகளுக்குள்ளே அதிகமாக இருக்கக்கூடியது.
சரி.
இது பயங்கரமாக மீனையை வந்து வேட்டையாடி சாப்பிடும். இதோடைய பல்லுவே பயங்கரமாக இருக்கும். அதோடைய வயிற்று பகுதியை பார்த்தா எவ்வளோ அகலமாக இருக்குது பார்த்தீங்களா?
உங்கள் மீனவன் கடிச்சிடாமா?
அதுக்குள்ளே வந்து 3 மீன் உள்ள வயிற்றுக்குள்ளே வச்சுருக்கு முழுங்கி. அது வந்து எங்கள் போட்டில் வந்துச்சு.
சரி,
இதை ரொம்ப கவனமாக நம்ம பிடிக்கணும். ஏன்னா இது கடிச்சிச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக அந்த இடத்துல சதையே இருக்காது. அதே மாதிரி பரவாயில்லாமல் கடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு விஷம் அதிகம் சொல்ல முடியாது, ஆனால் நமக்கு ரொம்ப அதிகமாக வலி தாங்க முடியாத அளவுக்கு கடுக்கும். நம்ம கரை இருந்தால் கூட ஓரளவுக்கு மருத்துவம் கிடச்சிடும். கடல் மேலாம் இந்த மாதிரி ஒரு கடிக்கும்போது நம்மளால் கிடைக்காது. அதனால இதை நம்ம வந்துக்கிட்டு ஒரு வகையாக கவனமாக தான் எடுத்து கடலில் போடுவோம். அந்த மாதிரி இதை நம்ம கடல் கவனமாக எடுத்து கடலில் போட்டுட்டோம். அது எவ்வளோ அழகாக நீஞ்சு போகுதுன்னு பாருங்களேன். கிட்டத்தட்ட இது நாங்கள் வலையிலேருந்து வந்து ஒரு 3 மணி நேரமாக நாங்கள் தண்ணியிலே போடாமல் போட்டுக்களே வச்சுருந்தோம். ஆனால் 3 மணி நேரமாக அது வந்து இறக்காமல் உயிரோடு அழகாக இருக்குது பார்த்தீங்களா?
என்னது கடல் சிறுத்தை?
உங்கள் மீனவன் இன்னைக்கு நம்ம பிடிச்சிட்டு வந்த மீன்களை அப்படியே தரம் பிரிக்கிறோம். மீன்கள் ஒவ்வொரு மீன் வகைகளை வேற வேறையாக பிரிக்கிறோம். நிறைய வெரைட்டி இருக்கும். அப்பா மரியதாஸ் வந்து உள்ள இருந்து மீன் அள்ளி தர்றாரு பாருங்க. இப்போ மீனை தட்டுவோம்.
ஏய், பல முட்டைகள் அடிக்கட்டும்டா.
இங்கே இங்கே பாருங்க, பல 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 பலன்னு ஐயா பிடிச்சி கொஞ்ச நேரத்தில்
எத்தனை முட்டை அடிச்சாலும் என்ன சொல்றது, அவனோட ஆவரேஜும் குறையாது. ஏன்னா அவ்வளவு ரெக்கார்டு வச்சுட்டான்.
கண்ணாமூடி திருத்த
1000 தடவை டக் அவுட் ஆனாலும் அவன்
இந்த வாழை மீன் கறிக்கு சுமித்ரா வந்து வாழை மீன் கேட்டனால
ஒரு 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 கடலுக்கு எத்தனை வகை மீன், வலையில எத்தனை வகையான மீன்கள் பாயுதுன்னா, இப்ப இதுல எத்தனை வகை மீன் இருக்குன்னு சொல்றான் உங்கள் மீனவன் சொல்றான்.
சொல்லையா,
நான் சொல்லவா 5 வகை
கண்ணை மூடிட்டு சொல்லுங்க.
10 வகை இருக்குது.
இது வந்துக்கிட்டு
5 6 தான் இருக்கு.
தோலை
தோலன். இது ஒரு கிளி வகை, இது ஒரு கிளி வகை. இது ரெண்டுமே வேற வேற.
3 வகை, மொத்தம் 3.
இது ரெண்டு வகை தான்டா.
இல்லடா, இது 2 வகை, தோலை 1, 3.
கிளி கிளி விரட்டிங்க, கிளி விரட்டிங்க.
கிளி,
நகரை பெரிய வெட்டி இப்போ
இது கும்பலா,
கும்லா ஐல ஒரு வகை.
அயில, காணாங்கத்தை, இப்படி பல பேர் உள்ளது.
ரொம்ப பாய்க்க மாட்டேன்னு சொல்லிட்டோமா.
மீன்ல எப்படி பாருங்க.
ஒரு கைப்பா
மஞ்சக்கிளி, மாம்பழம் மஞ்சக்கிளி, காசாலட்டு மாம்பழம் மஞ்சக்கிளி,
மொய் ஒரு ஒரு முளத்துக்கு ஒரு 10 10 கும்பல.
உருட்டு நகர, அடே உருட்டு நகர
செக்கலுக்கு அடிக்கும்.
நான் அந்த புது வலை விளாத்தம்ல அதில் அடிக்கடின்னு சொல்லிட்டே இருந்தாப்புல. நானும் வாங்கிட்டே இருக்கேன். சரி அடிச்சிருந்தா அடிச்சிருந்தான்னு.
செக்கல் கூட்ட மீன் அவ்வளோ வரும்டா.
நான் இந்த வலை வாங்கினேன். இதில் தான் அடி ஏற்றிட்டாப்புல கும்பல.
இந்த இவன் ஓரா இருக்கிற மீன்லேயே ரொம்ப சீப்பான மீன் இவ்வளோ தான். கிலோ வெறும் 20 ரூபாய்க்கு போகும்.
இதான் ஹோட்டலில் பொறிச்சு கொடுப்பாங்க உங்களுக்கு.
ஆனால் இவன் குத்துனான்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சதும் 2000 ரூபா செலவழிக்கணும், அவ்வளோதான். பேருக்கு இது இருக்குல்லே ரொம்ப சீப்பானது. குத்துச்சுன்னா காஸ்ட்லியாக செலவழிக்கணும், அவ்வளோதான்.
நீ வேலை பாரு வெளில.
கடலை போயிட்டு மீன் பிடிக்கிற மட்டும் வேலை இல்லை.
அதை பிரிச்சு ஐஸ் வச்சு வியாபாரி கொடுக்கணும்.
மஞ்சள் கிளி போடுமா? கொண்டா.
இதே தட்டா இங்கே தனி உருட்டு மட்டும் தான் இருக்கு.
ம் இந்தா இந்தா
ஏ மாவுளா.
இந்த ரெண்டு ரெண்டு வாழை இருந்துச்சு.
இந்தா.
அது ரெண்டுமே இந்த சைஸ் தான்.
ஆ
இன்னும் இது என்ன, இது எதில் வந்தது?
அதை இங்கே விட்டு தள்ளு, இங்கே தள்ளு, தள்ளு.
தனி உருட்டா இருக்கே.
இது அவன் பொறைக்கிருக்கான் பைத்தியக்காரன்.
இது தனி உருட்டா கீழே இருந்தே பறிக்கிறது.
அம்மா சைஸை பற்றி இல்லையா? நல்லா வந்துச்சு. சரி சார்.
இது மஞ்சள் கிளியில போடுங்கடா. இந்த மாம்பழத்துக்கு மேல இருக்குமாடா.
அம்மா டிஃப்ரெண்ட் தெரியுமா இல்லையா?
ம்
கடைசியில் கல்லு கிளம்பும் போது ஒரு 10 பாவம் வளம் இருக்கு.
நான் சொல்லிட்டேன், அரவெல்லாம் நிக்கி
ம்
5 உருட்டு தூக்குனீங்கன்னா சதம்னா சொல்லிட்டாங்க.
5 வருஷம் தான் சதம் தான் சொல்லிக்கிட்டு.
3 தூக்கிட்டேன். கல்லுக்கு பக்கத்துல கையில வந்துட்டு அதோட
அதோட கல்லு கிளம்பிட்டு அப்பவும் சொல்றேன், கல்லுக்கிட்ட ரெண்டே ரெண்டு உருட்டு ஒருத்த வாரம் தொலைச்சிட்டு வந்திருக்கு.
ம் கல் வரப்போகுது என்ன?
அதே ரெண்டு வந்துட்டு 5 வந்துட்டு கரெக்டாக
கல்லு
கல்
கல் வந்துட்டு
வந்திருக்கு, கல்லோட ரெண்டு உருட்டு வந்துட்டுனா சதம்டா.
வந்துட்டு கல்ல
லாஸ்ட் பால சதம் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கல்லோட வருது ரெண்டு,
5 கேட்டாங்க, 5 தூக்கிட்டு கல்லையும் தூக்கிட்டேன். முடிஞ்சுச்சு.
ஓ வராளையே.
தோழன் இளமீனா இதில் போட
கல்லோட ரெண்டு வந்துட்டு.
இளமீனையா?
பிளாக்கா வந்து கம்மியாக தான் இருக்கு.
தோழனாக்க தோழன் இருக்கா நிறையா?
பிளாக்கா போகிற எல்லாமே கொஞ்சம் தானே இருக்கு.
இந்த இவன் இன்னைக்கு இவன் கொஞ்சம் வரலாம் கிடக்காண்டே.
இளமீனை எடுத்து போய் பார்த்துக்குறோம். யாரு?
டோரி
டோரினா
இந்த ஓரா
டோரி தான் கல்லு மீன் இன்னைக்கு. இந்த கருப்பு மீன்
இந்த உரண்டையா?
ம்
அது லாக்க தானே போடுறாங்க,
பேரு பயங்கரமா இருக்கடா டோரி.
அது இதோட வரலையா? மஞ்சள் கிளியோட போடலையா?
தனியா போடுறாங்க. நிறைய தான் தனியா தான் போடுறாங்க.
அது ரேட்டெல்லாம் கம்மி கம்மி.
தனியான ரேட்டு கூடயா?
100 ரூபா 110 ரூபா கொடுத்துடா.
இதாடா
ஆமாடா, கொஞ்சம் இதே கொஞ்சம் பரிசுடா.
என்ன சொல்றா? பரிசு போகும்.
இந்த இருக்குல்ல இந்த சைஸ்.
பெரிய
இந்த சைஸ் தான்.
இதை மஞ்சள் கிளியோட போடு.
இது கருப்பு ஆவல்னு சொல்லி விற்பானுடா.
அட இந்த சைஸ் தான்டா.
அதான் கருப்பு ஆவல்.
ஆமா கருப்பா இந்த சைஸ் தான்டா.
ஏ நீ இதை எப்படி போட்டீங்கன்னா ஓரான்னு எழுதி 20 ரூபா போட்டு விட்ருவான்.
100 110 ரூபாய் போச்சுடா. தனியா போச்சுடா.
அதான் தனியாக போட்டீங்கன்னா இப்போ ஓரான்னு எழுதி 20 ரூபா போட்டு விட்ருவான்.
மஞ்சள் கிளியோட போட்டு இந்த மஞ்சள் கிளியோட போட்டு விட்டுருவோம் அப்படியே.
ஏய் பொறக்குங்கடா, நீங்க நல்லா இதால இருக்கீங்களடா. அப்படியே கிடக்கு மீன்.
இந்த மஞ்சள் கிளி ஆக்கிறதுக்கு.
அதான் மாம்பழம் மஞ்சள் கிளி.
ஆமா,
ஏன்
அதுக்கு ரேட்டு கூட வரும்.
அது ரேட்டு கூட.
இந்த மச்சத்தையும் அதில் போட்டுரு.
அதெல்லாம் அதில் போடுறேன்.
லட்சம் கட்டிட்டு
அந்த மஞ்சள் கிளிலாம் அதில் போட்டுரு.
கறி வெட்டுறது அணில இங்கே போட்டுரு, இங்கே போட்டுரு.
இந்த வரி மீன் பாரு முட்டா அது தெரியாது.
அது அணில் ஃபுல்லாக அதில் போடுறா.
இந்த வரி மீன் பாரு முட்டாலாம் மொத்தமாக போடு. வரி மீன் பாரு முட்டா அந்த இது டோரி, அது டோரி, இந்த
இப்போ வெள்ளை மீனை ஃபுல்லாக இங்கிட்டு கறிக்கு போடு.
இது கலா கலா இங்கிட்டு போங்க, கலா இதில் போடுங்க.
கலவை கலவை எல்லாத்தையும் மொத்தமாக போடு.
கலா பரவாயில்லாம வரும் நினைக்கிறேன். இதில் போடுங்க, கலா தூக்கிற
இந்த டோரி அதில் போடுறா. டோரி இதுக்கு
இந்த ஓர இந்த ஓர விளக்கறா, ஓர விளக்கட்டு.
ஒரு ஊடகத்தை அவுச்சவங்க
தனியாக
ஆனால்
க்ளோஸ்அப்பில் காட்டாது கன்றாய்.
போடு.
உண்மையிலேயே ரெனில்ட்டேன், இவ்வளோ மீன் பிரித்து மொத்தமே இவ்வளோ இந்த மீன் இவ்வளோ தான் வந்திருக்கு.
ஒரு இதுல போடவா?
ஆச்சரியமா இருக்கு.
எவ்வளோடா?
ஓரம் இல்லடா இதுல. இந்த
கல்லு மீன் முதல்ல நம்ம பிடிச்சிட்டு வந்த மீனெல்லாம் பிரிச்சாச்சு. இந்த பாருங்க, அயில மீனை தனியாக பிரிச்சாச்சு. இது வந்து கல் மீன், இதான் இருக்குல்ல ரொம்ப சீப்பான மீன். அப்புறம் பாருங்க கிளி மீன். எல்லாத்துலேயுமே ஒரே கலந்து கிடக்கும். ஆனால் விலைப்படி பிரித்து வச்சுருப்போம். இது இது ஒரு விலைக்கு போகும், இது ஒரு விலைக்கு போகும். இருக்கிறதுலே ரொம்ப சீப்பாக போகிறது இதுதான். கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபாய்க்கு போகும் மாதிரி 20 ரூபாய்க்கு எடுப்பாங்க. அப்புறம் இந்த பாருங்க விலை மீன் உருட்டு, சின்ன விலை மீன், செகண்ட் விலை மீன்.
சரி காட்டுங்க, அப்புறம் எதை காட்டுங்க, எல்லாம் காட்டுக்காம எந்திரிச்சு.
மஞ்சக்கிளி. ஆனா இவன் வந்துக்கிட்டு சும்மா ரெண்டே ரெண்டு நாள் தனியா வச்சிருக்கு. இவன் தான் இருக்குல்லே காஸ்ட்லியா போறவன். அப்புறம் அங்க கலப்பு.
பலா கலப்பு, வாழை கலப்பு, பச்சை கிளிகள்.
இங்க ஒரு அஞ்சாறு திருக்க கிடக்கு.
பாறை கட்டு.
திருக்கைகளா இது ஒரு ஆளுக்கு கறிக்கு எடுத்து வச்சிருக்காங்க. இப்படியே கறிக்கு அந்த பாறை ஒரு ஆள் கறிக்கு.
புதுசா கணவாய கட்டுறா போடா.
இப்படி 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 இங்க வாங்கி கொடு, இங்க வாங்கி கொடு. இப்படி அப்படி புடுறா மொத்தமா. அந்த கையில பிடிங்கடா, அப்படி பிடிங்கடா.
அப்படி இந்த ஆவலை இங்க வாங்க.
புடுறா, கொண்டாட. நான் வாங்கி தரேன்டா, நீ அங்கிட்டு புடுறா.
நீ இங்கிட்டு போடா. இந்தா.
இதை எடுத்து சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க நீங்க. விழுந்துட்டேன், வலிக்கி விட்டுட்டு.
இந்தா.
இழுக்கிறது விழுந்துறாங்க.
அவர் வேலை
சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
கெட்டுக்கு போய் கெட்டுக்கு போய்.
எடு, இழு, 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 இழு.
ஒரு பையன் கீழே விழுந்திருக்கானே. இந்தாங்க.
இப்படி, இப்படி.
ஏலா இல்ல.
அதுலயே வேற க்ளோஸ் அப் வேற வைக்கிறாங்கடா. கீழே விழுந்து.
கீழே விழுவு சட்டிங்க கிழிஞ்சு போயிருக்கு.
இல்லடா, விழுந்தது விழல.
யதார்த்தமா இருக்கிறேன்டா.
ஓ, கால் அடிச்சு.
பிடிங்க, தூக்குடா.
ரைட், வாங்க, பிடிங்க பிடிங்க.
செல்ல பண்ணா அந்த பிடிங்க.
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறந்தான், அவன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் மறப்பான்.
இல்ல மரியாசு தெக்க போடுங்க. சரி, மீனை கொடுத்துட்டு கரைசி தூக்கி போடுவோம்.
இந்த கூலத்தள்ளி லேசா ஒதுக்கிட்டு கூலத்தள்ளி.
கூலத்தில் அசிங்க நான் தான் பாத்துக்கிறேன்.
கூட கூட இதுல மட்டும் தான் கிடக்கும்.
செருப்பால அடிப்பாங்க. நம்மளை விட.